வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்ட வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான காலி பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னு நிறைய கேள்விகளோட காத்துட்ருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது ரொம்பவே கால தாமதமாக ஆகிட்டு, அதாவது மார்ச்சை பொறுத்தளவுக்கு ஒரு இருபதாம் தேதி எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனதை விட்டுருவாங்க. ஸோ ஏன்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்கிறதுனால நெக்ஸ்ட் அந்த ஜூன் ஜூலை வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டிங் எல்லாமே வந்து கம்பல்சரி அந்த டைமில் வந்து போட்டுருவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிலே ஆகுது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கான தாலுக்கா தாலுக்கா வைஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. அதாவது எந்தெந்த இடத்துக்குலாம் எவ்வளோ எவ்வளோ காலி பணியிடங்கள்ன்றது எல்லாமே ஏ டு செட் வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாமே வந்து ரெடியாக தான் இருக்குது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது எந்த ஒரு வேலையும் வந்து பார்த்திங்கன்னா முடியல, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்குற கொஸ்டின்னு இன்னும் நோட்டிஃபிகேஷன் ஆனது செவ்வாய்க்கிழமை வருது, நீங்களே இன்னும் வரல அப்படின்றது தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மட்டும் கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால தாமதமாகுது. ஏன்னா சொன்ன டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வந்து நடக்கிறதில்ல. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகுது. ஸோ இந்த கிராம நிர்வாகி அதாவது உதவியாளரை பொறுத்தளவுக்கு டோட்டல் எல்லா ஒர்க்குமே வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அது மட்டும் அந்த க கணக்கெடுப்பு பணி மிச்சம் இருக்குன்னாங்க. அது மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுதுன்ற தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியாயிரும் அப்படின்ட்டு முந்தா நேற்று வந்து அறிவிப்பு வந்து கொடுத்தாங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியே வரல. ஸோ வெளியே வந்தால் இது எப்படி அப்ளை பண்ணணும், இன்கேஸ் நைட்டு கூட விட்டாங்கன்னா அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம சேனல்லே போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.